அனைவருக்கும் வணக்கம். பதிவு தேதி டிசம்பர் 28, 2025. இன்றைய விற்பனை பதிவில் நம்ம பார்க்க இருப்பது இடுப்பளவு உயரம் கொண்ட சுத்தமான செவலை நிறத்தில் வெறும் 2 பல்லு தரத்தில் பார்ப்பதுக்கு ஒரு கன்றுக்குட்டி போல தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு கன்றுக்குட்டி போட்டுருச்சு. இப்போ இரண்டாவது கன்றுக்குட்டி போடுவதற்கான சினை 8 மாத சினையாக உள்ளது. சினை உறுதி செய்யப்பட்டது, குட்டைகாலைக்கு சேர்க்கப்பட்டது. மடிக்கூச்சம் சிறிதளவும் கிடையாது. நல்ல குணம், நல்ல சிறிய கொம்பு அமைப்பு. இதற்கு மேல் கொம்பானது வளருவதற்கான தன்மை கிடையாது. ஒரு 1.5 இன்ச்சு அளவு தான் கொம்பு இருக்கும். இரண்டாம் மீத்து தற்போது 8 மாதங்கள் சினையாக இருக்கக்கூடிய இடுப்பளவு உயரம், அதாவது சுத்தமாக 36 இன்ச்சு, வெறும் 3 அடி உயரம் மட்டுமே கொண்ட ஒரு அழகான நாட்டுக்குட்டை, சர்க்கரை குட்டை என சினை பசு தான் இது. மடிக்காம்புகளை பொறுத்த வரைக்கும் 4 காம்புகளுமே ஒரு சீரான அளவில் இருக்கக்கூடிய காம்புகள் தான். பாருங்கள், நம்மளுடைய கேமரா எந்த அளவுக்கு அனுமதிக்குதுங்கிறத பாருங்கள். ஒரு நாட்டு மாடு இந்த அளவுக்கு அதனுடைய மடிப்பகுதி வரைக்கும் நம்ம போய் வரக்கூடிய அளவுக்கு அனுமதிக்குதுன்னா அந்த அளவுக்கு இது ஒரு நல்ல கை வளர்ப்பிலும் நல்ல குணமாகவும் வளர்க்கப்பட்ட மாடு இது. சுழி விவரங்களை பொறுத்த வரைக்கும் நெற்றி, கொண்டை, முதுகு 3 இடத்திலும் தலா ஒரு ஒரு சுழிகள் மட்டுமே. ஆக தவறான சுழிகள் எதுவுமே இந்த பசுவை பொறுத்தவரை கிடையாது. பொதுவாக நம்ம சுழி தவறாக இருக்கக்கூடிய எந்த ஒரு மாடுகளையும் நம்ம வளர்ப்புக்குன்னு விற்பனை செய்கிறதே கிடையாது கடந்த 5 ஆண்டுகளாகவே. அடுத்ததாக கயிறு மற்றும் நடைப்பழக்கத்தை பொறுத்த வரைக்கும் அதிலும் எந்த விதமான ஒரு குறைபாடுமே கிடையாது. நேரத்துக்கு கன்றுக்கு போக சுமார் 1 லிட்டரு வரைக்கும் கறவை கட்டாயம் எடுக்கலாம். தீவனம் மற்றும் மேலாண்மையை பொறுத்த வரைக்கும் நேரம் கட்டாயம் ஒரு 1 லிட்டர் குறையாத அளவு கறவை இருக்கும். அதிகபட்சமாக இன்னொரு 40 முதல் 50 நாட்களுக்குள்ள கன்று போட்டுவிடும். இந்த அழகான வெறும் 36 இன்ச்சு உயரம் மட்டுமே கொண்ட நல்ல குணமான சுழி சுத்தமான இரண்டாம் மீத்து 8 மாத சினை பசு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. வழக்கம் போல் நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் இயன்ற அளவு வாகன வசதியும் ஏற்படுத்தி கொடுக்குறோம். தொடர்ந்து பாருங்கள். இந்த பசுவோ இனி வரும் பசுவோ எது ஒன்று பிடித்தாலும் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.